ஹலோ பரக்கத் சொந்தங்களே, பரக்கத் ஹோட்டல்லேருந்து நான் உங்கள் ஃபைசல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இஃப்தாருக்காக ஒரு பிரதர் நம்மக்கிட்ட நூறு பார்சல் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம சூப்பராக புரோட்டா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடையில் எப்போதுமே நல்ல முருவலாக தான் புரோட்டா ரெடி பண்ணுறோம். நம்ம கடை முப்பது வருஷங்களுக்கு மேலாக பிரானூர் பார்டரில் இயங்கி வந்துக்கிட்டு இருக்கு. எங்களுடைய parcel service very neat and க்ளீனாக தான் இருக்கும். இந்த பார்சல் யாருக்குன்னா, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள சொந்தக்காரங்களுக்குன்னு சொன்னாங்க. நம்மளை சுற்றி உள்ளவங்கள நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளை இறைவன் பார்த்துக்குவான். இதுதாங்க உண்மை. நீங்களும் இஃப்தார் ஆர்டர் கொடுக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையை காண்டாக்ட் பண்ணுங்கள். பார்சலை பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆர்டர் சொன்ன பிரதரும் ரிசீவ் பண்ண வந்துட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு நம்மளும் ஒரு ஹேண்ட்ஷேக் கொடுத்தாச்சு. நீங்களும் உங்கள் சந்தோஷத்தை எங்களுடனும் உங்கள் சொந்தங்களுடனும் செலவிடுங்கள். அப்புறம் நம்ம பரக்கத் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.